Karur வழக்கில் உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. அதை பற்றி வெளிப்படையாக எதுவும் குறிப்பிடாம நீதி வெல்லும் அப்படின்ட்டு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தன்னுடைய எக்ஸ் தளத்துல கருத்தை பதிவிட்டு இருக்கிறாரு. இவ்வளோ நாளாக சைலண்டாக இருந்தார், நடுவில் ஒரு வீடியோ போட்டார், அதுக்கப்புறம் எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. பட் இருந்தாலும் சிபிஐக்கு மாறினதுக்கப்புறமா அவருடைய இந்த பதில் வந்து நிறைய பேர் வந்து பலவிதமாக பேச ஆரம்பிச்சுட்டாங்க. கரூர் மாவட்டம் வேலுச்சாமிபுரத்தில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றி கழகம் சார்பில் பிரச்சாரம் கூட்டம் நடந்துச்சு. இந்த கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தாங்க, நூற்றுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தாங்க. இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக அரசு அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு நபர் ஆணையத்தை அமைத்தாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் அஸ்ரா கர்க் தலைமையில சிறப்பு புலனாய்வு குழு அமைக்க உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டது. இந்நிலையில பாருங்களேன், சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து தவெக சார்பில் உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சிருக்காங்க. இந்த வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்ற அமர்வு வாதங்களை பதிவு செஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் தவெக தொடர்ந்த வழக்குல உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதன்படி ஓய்வு பெற்ற நீதிபதி மேற்பார்வையில சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கு. இந்த உத்தரவுக்கு பல்வேறு கட்சி தலைவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல நீதி வெல்லும் அப்படின்றத பதிவிட்டு இருக்கிறாரு. கரூர் நெரிசல் சம்பவம் நடந்த அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினொன்னே கால் மணி அளவுல அந்த சம்பவத்திற்கு இரங்கல் தெரிவித்து ட்வீட் செஞ்சிருந்தாரு விஜய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட செப்டம்பர் இருபத்தி எட்டு அன்ன தேதி போல நிதி உதவி அறிவித்து ஒரு பதிவை பகிர்ந்தார். தொடர்ந்து செப்டம்பர் முப்பதாம் தேதிக்கு ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தாரு. அதில் தான் ரொம்ப மனதுருகி பேசியிருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரூர் சம்பவத்தில் சதி இருக்கிறதா சொல்லி தன்னுடைய தொண்டர்கள் மீது நடவடிக்கை எடுக்காதீங்க அப்படின்ட்டு முதல்வரை சுட்டி காட்டி பேசியிருந்தாரு. அதில் இப்போ பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கக்கூடிய நிலையில நீதி வெல்லும் அப்படின்ட்டு ட்வீட் பண்ணி இருக்கிறாரு. உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஒட்டி செய்தியாளர்களை சந்தித்த தவெக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுனா, தவெகவை முடக்க திமுக முயற்சி பண்றாங்க, ஆனா கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துல கூடிய சீக்கிரத்துல உண்மை வெளியே வரும் அப்படின்ட்டு அர்ஜுன் வந்து சொல்லியிருந்தாரு. ஆதவ் அர்ஜுனுடைய இந்த விஷயத்தை நம்ம வந்து இப்ப நினைச்சுக்கணுன்றது ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயமா பார்க்கப்படுது. இதன் மத்தியில வந்து நீதி வெல்லும்ட்டு நம்முடைய விஜயும் அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. ஸோ வந்து இன்னும் மக்களை நேரில் பார்க்கல, ட்வீட் மட்டுமா போட்டுட்டு இருக்கிறாரு. மக்கள் எப்போ வருவாரு, பாப்பாரு, என்ன பேசுவாரு அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் வெளியே வந்து அவர் தலையை காட்டலை.